கலியுகத்தில் வாழும் கர்ணன் அப்படின்னு குறிப்பிடுற, எந்த ஒரு இடத்துல உதவி தேவைப்பட்டாலும் ஓடோடி போய் அந்த உதவியை பண்ற, பாலிவுட் ஸ்டார் மாதிரி மக்கள் கொண்டாடுற ஒருத்தரை பத்தி தான் பேச போறோம். Arrow Plus நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் டென்சில். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னா ஹர்ஷா சாய் அவரை பத்தி தான் பேச போறோம். ஹர்ஷா சாயை நான் ஏன் பெருசா சொல்றேன்னா, ஒரு போட்ல பயணிச்சுட்டு இருக்காரு. அந்த போட்ல பயணிக்க சொல்ல ஒரு கடற்கரை ஓரத்துல மீனவ மக்கள் எல்லாருமே இருக்காங்க. அப்போ அந்த போட்ல பயணிச்ச ஹர்ஷா சாய் கிட்ட கிட்ட அந்த கடற்கரையை நோக்கி செல்லும் போது வந்து அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே ஹர்ஷா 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 அப்படின்னு வந்து கத்த ஆரம்பிக்கிறாங்க. கத்த ஆரம்பிச்ச உடனே ஒரு ராஜா வர்றதை பார்த்து கத்துற மாதிரி ஹர்ஷாவை பார்த்து கத்திருக்காங்க. ஏன் ஹர்ஷாவை பார்த்து கத்துறாங்க? அவர் பண்ற உதவிகள், அவர் ஒரு ராஜாவாவே மக்கள் எல்லாருமே ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நவம்பர் 13 1995 ஆந்திரால பிறக்கிறார் Harsha Sai. ஸோ அப்படி ஆந்திரால பிறந்த ஒரு மிடில் கிளாஸை சேர்ந்த ஒரு பையனா இருக்கும்போது 8 வயசுலேயே அவங்களோட அம்மா வந்து தவற விடுறாரு. தவறு விட்ட Harsha Sai வந்து ரொம்ப மனசு உடைஞ்சு, நம்ம லைஃப்ல என்னதான் பண்ண போறோம், நம்ம அம்மாவும் இல்லாம போயிட்டாங்களே அப்படின்ற ரொம்ப கஷ்டத்துல என்ன பண்ணியிருக்காரு, ஸ்கூலிங்கை முடிச்சிருக்காரு, காலேஜை முடிச்சிருக்காரு. அப்பயே அவர் நினைச்சிருக்காரு என்னன்னா வந்து நம்ம ஸ்கூலிங்கும் காலேஜும் முடிச்சு நம்ம வேற ஏதாவது பண்ணலாம், நம்ம மக்கள் மத்தியில் ஏதாச்சும் கொஞ்சம் பெரிய லெவல்ல தெரிய வரலாம் அப்படின்ற ஒரு வெறி அவருக்கு சின்ன வயசுல இருந்தே இருந்துச்சு. இந்த காலேஜை முடிச்சுட்டு என்ன பண்ணியிருக்காரு, நம்ம ஏன் ஃபிட்னஸை கத்துக்கூடாது, நம்ம நல்லா ஜிம் பண்ணி நம்ம உடம்ப நல்லா கட்டமைப்பா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிம் உள்ள நுழைஞ்சிருக்காரு. ஜிம் உள்ள நுழைஞ்சு நல்லா ஒர்க் அவுட் போட்டு ஜிம்னாஸ்டிக்கெல்லாம் நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டு, ஸோ அதை வந்து நம்ம மக்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கணும், அதை எப்படி நம்ம சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட் அவருக்கு வந்திருக்கு. அப்பதான் அவர் ஒரு யூடியூப் சேனலை திறக்கிறார். மிஸ்டர் பீஸ்ட்னு ஒரு யூடியூப் சேனலை திறந்து மோட்டிவேட்டடா இன்ஸ்பிரேஷனா நிறைய வீடியோக்களை வந்து அதில் பதிவிடுறாரு. அந்த பதிவிட்ட வீடியோவை பார்த்த நிறைய யங்ஸ்டர்ஸ் என்ன ஆகுறாங்க, இந்த மாதிரி ஒரு யங்ஸ்டர் நம்மளை பயங்கரமா இன்ஸ்பயர் பண்றாரு, அதுவும் ஃப்ரீயாவே வந்து நம்மளுக்கு ஆன்லைன்ல நம்மளுக்கு எல்லாமே கற்றுத்தராரு, ஜிம் ஆகட்டும் இல்லை ஜிம்னாஸ்டிக் ஆகட்டும், எப்படி நம்ம ஒர்க் அவுட் போடலாம், எப்படி நம்ம ரொட்டீனை ஃபாலோ பண்ணலாம், எப்படி நம்ம டயட்டை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ற விஷயத்த ஹர்ஷா சொல்லிக் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த அக்கௌண்ட் வந்து மானிட்டைசேஷன் ஆகுது. மானிட்டைசேஷன் ஆகின உடனே நிறைய பேர் வந்து அவரை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக காசு வர ஆரம்பிக்கிறதுல, ஸோ அந்த மிஸ்டர் பீஸ்ட்ல காசு வர ஆரம்பிச்ச Harsha Sai வந்து, ஸோ நம்ம இந்த ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கோம், மக்களுக்கு வந்து நம்ம கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம், ஆனால் இதை ஏன் நம்ம வந்து வெறும் ஒரே லாங்குவேஜில் கற்றுத் தரோம், நம்ம ஏன் வந்து தெலுங்குல மட்டும் கற்றுத்தரோம் அப்படின்ற ஒரு தாட் அவருக்குள்ள வந்திருக்கு. ஸோ உடனே மிஸ்டர் பீஸ்ட் தமிழ் அப்படின்ற ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்காரு, மிஸ்டர் பீஸ்ட் மலையாளம்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்காரு, மிஸ்டர் பீஸ்ட் ஹிந்தின்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்காரு, அப்புறம் மிஸ்டர் பீஸ்ட் கன்னடான்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்காரு. இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே எல்லா லாங்குவேஜ்லயும் நம்மளோட வீடியோ வந்து பெரிய லெவலில் தெரியணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காரு Harsha Sai. அந்த ஒர்க் அவுட் வீடியோஸை எல்லா லாங்குவேஜ்லையும் எல்லா மக்களுக்கும் சென்றடையணும், எல்லாருமே அந்த ஒர்க் அவுட்டை கற்றுக்கணும் அப்படின்ற ஆசைகளில் வந்து Harsha Sai வந்து இந்த வீடியோஸை வந்து பதிவிட்டிருக்காரு. பதிவிட்ட உடனே தமிழ்ல இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து ஹர்ஷா சாயை சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, ஹிந்தியில இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாருமே ஹர்ஷா சாயை சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கன்னடா, மலையாளம், இந்த மாதிரி எல்லா யூடியூப் சேனலும் எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவருக்கு ஏகப்பட்ட சப்ஸ்கிரிப்ஷன் வருது, நல்ல அதுல ஒரு நல்ல காசு வருது. மானிட்டைஸ் ஆகி Harsha Sai வந்து இந்தியா லெவல்ல பெரிய லெவல்ல பிரபலம் ஆகுறாரு. ஹர்ஷா சாய்க்கு லைக்ஸ், நோட்டிஃபிகேஷன், மெசேஜ் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள்ல பயங்கரமா பிஸி ஆகுறாரு ஹர்ஷா சாய். ஸோ ஒரு படம் பண்ணலான்னு ஒரு ஏமோ வைக்கிறார். மெகான்னு ஒரு படம் பண்றாரு. அதுல ஒரு முன்னணி நடிகர்கள் ஆகட்டும், இல்ல ஒரு நல்ல ஹீரோயின் ஆகட்டும், எல்லாருமே செட் பண்ணி நம்மளோட ப்ரொடக்ஷன்ல ஒரு படம் பண்ணலாம்,
జీవితంలో ఓటమి నొప్పుకున్న క్షణమే నిజమైన ఓటమి.
அது மக்கள் மத்தியில தெரியட்டும் அப்படின்னு தெலுங்குல ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படம் இப்ப சரியா வெளியே வரலனாலும் அவரு அந்த பட ப்ரொமோஷன்ல எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு தாத்தாவை சந்திக்க சொல்லதான் ஹர்ஷத் சாயோட வாழ்க்கையே ஃபுல்லா மாறுது, திசை மாறுது அப்படின்னு சொல்லலாம். ஒரு மரத்தடியில இருக்கிற ஒரு தாத்தாவை பார்த்து, தாத்தா உங்களுக்கு ஏதாச்சும் சாப்பிட வேணுமா, நான் உங்களுக்கு செலவு பண்றேன், நீங்க சாப்பிடுங்க, நல்லா இருங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த தாத்தா திருப்பி ஹர்ஷாவை பத்தி என்ன கேட்டிருக்காரு, நீ ஏன்பா எனக்கு செலவு பண்ற, இந்த மாதிரி நீ செலவு பண்ணிட்டேன்னா என் பசி அடங்கிடும், அப்போ ஊர்ல இருக்கிற பசிங்கெல்லாம் அடங்குமா, நிறைய மக்கள் இந்த மாதிரி சாப்பிடாம இருக்காங்க, நிறைய மக்கள் வந்து உடுத்த உடை இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அந்த தாத்தா சொல்லும்போது ஹர்ஷாக்கு பயங்கரமா வந்து எமோஷ்னலா இருக்காரு. என்ன இந்த தாத்தா எப்படி சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி. ஸோ அவரு கொடுத்த காசையை வாங்கிக்கவே இல்லையா, நீங்க எனக்கு இந்த காசெல்லாம் தேவையில்ல, நீ மற்றவங்களுக்கு உதவி பண்ணு, அந்த உதவி மூலமா எனக்கு மகிழ்ச்சி கிடைச்ச ஹாப்பி அப்படின்னு வந்து சொல்லும்போது ஹர்ஷாக்கு ஒரு மைண்ட் தாட் வந்திருக்கு. திருப்பியும் நம்ம மக்களுக்கு ஏதாச்சும் உதவி பண்ணோம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஹர்ஷா சாய் முன்னெடுக்கிறார். ஸோ HMG crew அப்படின்ற ஒரு டீமை செட் பண்றாரு. அந்த டீம்ல எல்லாரையும் யங்ஸ்டர்ஸை கூப்பிடுறாரு. யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து ஒர்க் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணலாம், நல்ல மக்கள் நிறைய பேர் நல்லா இருக்கட்டும், நிறைய பேர் சாப்பிட்டோம், நிறைய பேர் வந்து கல்வி செலவுக்கு உதவி பண்ணலாம், நிறைய பேருக்கு வந்து உடம்பு முடியாதவங்களுக்கு உதவி பண்ணலாம் அப்படின்னு அந்த HMG crew மூலியமா எல்லாருமே கூப்பிடுறாரு. எல்லாருமே ஒரு சம்பளம் பேஸ் பண்ணி தான் கூப்பிடுறாரு. எல்லாருமே வராங்க. அப்போ வந்த உடனே ஹர்ஷா சாய் என்ன பண்றாரு, ஒரு ஒரு ஊர்களா ஹர்ஷா சாய் செல்றதா வந்து வழக்கமாவே இருந்திருக்கு. சின்ன சின்ன ஊர்களாகட்டும், இல்ல சின்ன சின்ன இடங்களாகட்டும், இல்ல சின்ன சின்ன சந்துகளாகட்டும், சின்ன சின்ன ஓட்டு வீடுகளாகட்டும், இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களோட கண்ணீரை துடைக்கிறதுன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அந்த கஷ்டப்படுற கண்ணீரை துடைச்சது ஹர்ஷா சாய்ன்னு இந்த இடத்துல நான் சொல்லுவேன். ஹர்ஷா சாய் ஃபார் யூடியூப்னு ஒரு சேனல் ஆரம்பிக்கிறாரு. அந்த யூடியூப்னு ஒரு சேனல் ஆரம்பிச்ச பிறகு நிறைய மக்களுக்கு வந்து அந்த பண்ற அந்த நல்ல விஷயங்கள் ஆகட்டும் இல்லையா, அந்த காசு கொடுக்கறதாகட்டும், இல்லை வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த உதவி செய்யறதாகட்டும், இதெல்லாம் எடுத்து அந்த யூடியூப்ல வந்து பதிவிடுறாரு. அந்த HMG crew மூலியமா அந்த க்ரீவ்ல இருக்கிற பர்சன்ஸ் எல்லாருமே வந்து சுத்தி சுத்தி வீடியோ எடுக்கிறாங்க அவர் வரும்போது. ஸோ அவர் என்ன நல்ல விஷயங்கள் பண்றாரு மக்களுக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஸோ மக்கள் மத்தியில ஃபேமஸ் ஆகட்டும், இதை பார்த்து நிறைய பேர் கத்துக்கிட்டோம், நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆகட்டும், நம்ம பண்றதை 4 பேர் பண்ணா ரொம்ப ஹாப்பியா இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணியிருக்காரு. ஸோ அதை வந்து வீடியோ மூலியமா நிறைய யூடியூப்ல பதிவிட ஆரம்பிச்சிருக்காரு. அதுவும் ஒரு லாங்குவேஜ்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, தெலுங்குல. ஸ்டார்ட் பண்ணும்போது தெலுங்குல இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே தெரிய வருது. தெலுங்கு மக்கள் மட்டும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டா அது வந்து பெரிய விஷயமா இருக்காது. சுத்தி இருக்கிற மக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, பல மொழிகள்ல பேசினாலும் அவங்க என் சகோதரர்கள் அப்படின்னு வந்து எப்பவுமே ஹர்ஷா சாய் குறிப்பிடுவார். ஏன்னா எல்லா லாங்குவேஜ்ல இருக்கிறவங்க ஆகட்டும், இல்ல எந்த ஊர்கள்ல ஆகட்டும், எல்லாருமே என் பிரதர்ஹுட், எல்லாமே என் சிஸ்டர்ஹுட் அப்படின்னு நினைக்கிறது Harsha Sai. To be honest, சில வீடியோக்கள் போடுறேன், அந்த வீடியோக்கள் வந்து மக்கள் அந்த உதவி பண்ற வீடியோ மாதிரி நான் வீடியோ எடுக்கிறேன், காசு செலவு பண்றேன், செலவு பண்ணி அந்த வீடியோ போகாம போயிடுச்சுன்னா எவ்வளோ கஷ்டமா இருக்கும் அப்படின்னு ஹர்ஷா சாய் அப்பப்போ நினைப்பாராம். ஆனா வைஸ் வெர்சாவா இந்த காசு போனா போது நம்ம ஏதாச்சும் சம்பாரிச்சுக்கலாம், ஏதாச்சும் ரொட்டேஷன் பண்ணிக்கலாம் இருந்தாலும் மக்கள் மத்தியில இது வந்து ஃபேமஸ் ஆகாம போயிருச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ற ஒரு இதுக்கு முழுக்க முழுக்க செயல்படுறதே ஹெச்எம்ஜி க்ரூ மெம்பர்ஸ் தான் சொல்லலாம். ஏன்னா ஹெச்எம்ஜி க்ரூ மெம்பர்ஸை நீங்க நிறைய யூடியூப்ஸ்ல பார்த்துருக்கலாம், இல்லை வந்து நிறைய வீடியோஸ்ல பார்த்துருக்கலாம். ஓடோடி நிறைய விஷயங்களை வந்து போய் போய் பண்ணுவாங்க. ஏன்னா ஏகப்பட்ட கஷ்டங்களாகட்டும், இல்லை ஏகப்பட்ட விஷயங்கள் உதவிகள் தேவைப்படுறதாகட்டும், இந்த ஹெச்எம்ஜி க்ரூ மூலியமா ஹர்ஷா சாய்க்கு போய் தெரியும். ஏன்னா ஹெச்எம்ஜியில் இருக்கிற நபர்கள் வந்து யாருக்காவது உதவி தேவைப்பட்டா அந்த ஒரு விஷயத்த ஹர்ஷா சாய்க்கு கொண்டு போறதே இவங்களதான் ஒரு மீடியேட்டரா ஒர்க் பண்றாங்க இந்த ஹெச்எம்ஜி க்ரூ மெம்பர்ஸ். எப்படிங்க இவருக்கு எந்த ஊருக்கு போனாலும் ஒரு ஃபேன் பேஸ், எங்க போனாலும் இவருக்கு ஒரு கைத்தட்டல், எங்க போனாலும் ஒரு கரகோஷம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எப்படி இவருக்கு வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உதவி பண்றாருங்க. நிறைய பேருக்கு உதவி பண்றதுனால தான் இவருக்கு அந்த கைத்தட்டல் கிடைக்குது. மக்கள் கிட்ட கேட்டா வந்து கடவுள் மாதிரி நாங்க அவரை பாக்குறோம், எங்களோட கண்ணீரை துடைக்கிறாரு. என் வீடு வந்து ஒரு ஓட்டு வீடு, அந்த ஓட்டு வீட்டுல எங்களால தூங்க முடியல, கல்வி செலவுக்கு யாரும் உதவி பண்ண மாட்டிருக்காங்க, என் பசங்களால படிக்க முடியல, நைட்ல தூங்க முடியல அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொன்னாவே போதுங்க, ஹர்ஷா அங்கிருந்து ஓடி வருவார். ஒரு 2-3 கார்ல வந்து அங்க இருக்கிற மக்களுக்கு அங்க வீடு கட்டி கொடுக்கறதாகட்டும், அவங்களோட கஷ்டத்தை முன்னெடுத்து செய்யறதாகட்டும், ஒரு வீட்டோட செல்ல பிள்ளையா எப்பவுமே ஹர்ஷா அவர்கள் இருக்கு. ஹர்ஷாக்கு பிடிச்ச விஷயமே என்னன்னு கேட்டா இந்த கிளாப்ஸ் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. ஏன்னா அவருக்கு அந்த கைத்தட்டல், இந்த மக்களோட அரவணைப்பு, அன்பு, 4 பேர் பார்த்து ஹர்ஷா ஹர்ஷா அப்படின்ற மாதிரி இந்த ஆட்டோல எல்லாம் வந்து அவரோட போட்டோ போட்டு ஒட்டியிருப்பாங்க நிறைய இடத்துல எல்லாம். சென்னையிலேயே பார்த்துருக்கேன் நான் நிறைய இடத்துல. ஸோ அந்த மாதிரி நிறைய ஆட்டோங்கள்ல இல்ல பஸ்ஸுங்கள்ல அவரோட போட்டோ போட்டு ஒட்ட சொல்லும், அவர் கார்ல போக சொல்லவும் சரி, இல்ல வந்து எங்கேயாச்சும் நடந்து போக சொல்லவும் சரி, அதை பார்த்தாருன்னா எனக்கு மனசு அந்த திருப்தி இருக்கு பாருங்க, அதுக்கு எவ்வளவு கோடி கொடுத்தாலும் நிகராகாது அப்படின்னு ஹர்ஷா சொல்றாரு. இந்தியா லெவல்ல நிறைய பில்லியனர்ஸ் இருக்காங்க, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதானி இருக்காங்க, அம்பானி இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, தமிழ்நாட்டிலே ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அந்த மனுஷர்களுக்கு இல்லாத ஒரு மனப்பான்மை ஒரு சின்ன ஒரு யங்ஸ்டருக்கு, ஒரு சின்ன பையனுக்கு வருதுன்னா, ஒரு சின்ன பையனுக்கு ஒரு ஸ்பார்க் வருதுன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? ஸோ இவரை பார்த்து 4 பேர் கத்துக்கிறாங்க. ஆனா சில பேர் சொல்றாங்க ஹர்ஷா பேரை வச்சு நிறைய பேர் ஸ்கேம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்லலாம். ஸோ அவரோட வீடியோஸ் எடுத்து போட்டு, ஸோ அது மூலியமா ஜிபே அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி, ஸோ அது மூலியமா காசை நிறைய பேர் வந்து தவறான முறையில ஹர்ஷாவை வந்து யூஸ் பண்றாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஹர்ஷா அதுக்கான கேஸும் வந்து ஃபைல் பண்ணியிருக்காரு ஹைகோர்ட்ல. ஸோ இந்த மாதிரி பண்ணி என்னதான் பண்ண போறீங்க? அதுல இருந்து காசு வாங்கி என்ன பண்ண போறீங்க? மற்றவங்களுக்கு மக்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிற காசு அதை நீங்க வந்து வேற ஒரு பேனர் மூலியமா இல்ல ஹர்ஷாவோட பேர் மூலியமா அதை வாங்கி நான் வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து கோழத்தனம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஸ்கேம் பண்ற திருடர்கள் மத்தியில ஹர்ஷா அவர்கள் எப்பவுமே வந்து ஒரு லெவல்ல இருக்காரு. ஹர்ஷா கிட்ட தமிழ் பீப்புள்ஸ் வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு தமிழ் ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு வந்து Tamil is a beautiful language, நான் அந்த லாங்குவேஜை நான் கத்துட்டு இருக்கேன், முடிஞ்ச லெவலுக்கு நான் சீக்கிரமா வந்து தமிழை நான் கத்துக்கிட்டு மக்கள் மத்தியில நிறைய பேசுவேன், மேடைகள்ல பேசுவேன் அப்படின்னு வந்து ஒரு மேடையில சொல்லியிருப்பார் ஹர்ஷா. ஸோ சென்னைக்கு நிறைய டைம் வந்திருக்காரு. அப்போ இன்டர்வியூ எடுக்க சொல்லுவோம் சொல்லியிருக்காரு, இந்த தமிழ்ன்ற ஒரு வார்த்தை எனக்கு அப்பப்போ வருது, நான் பேசுறேன் உங்ககிட்டயே, ஆனா எனக்கு அங்கங்க கொஞ்சம் சரி விஷயம் புரியல, அதை நான் கத்துக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறேன். தமிழ்ல இருக்கிற மக்கள் எல்லாருமே என்னோட சகோதரர்கள், என்னோட அண்ணன் தம்பிகள், என்னோட அப்பா அம்மாக்கள் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருப்பாரு. ஒரு அழகான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். உதவின்ற ஒரு விஷயத்த வந்து தேடி போய் ஒருத்தர் பண்றாங்கன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனா ஹர்ஷா வச்சு நிறைய பேர் சொல்றாங்க, இவர் ஒரு பினாமி, இவர் வந்து இதை வச்சு ஏதோ பிஸ்னஸ் பண்றாரு, இவருக்கு பின்னாடி பின்புலமா யாரோ ஒர்க் பண்றாங்க அப்படின்ற விஷயங்கள். என்னதான் ஒர்க் பண்ணிட்டவங்க, என்னதான் பினாமியா இருந்துட்டு போட்டோம், உதவின்னு யாருன்னா பண்றாங்களா இந்த காலகட்டத்துல? யாராவது வந்து உதவின்னு நீங்க ஒரு 10 ரூபாய் கேட்டா வந்து யாருன்னா கொடுக்குறாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஆனா கட்டுக்கட்டா பணம் எடுத்துட்டு வந்து ஒரு கல்வி செலவுக்காகட்டும், ஒரு மருத்துவமனை செலவுக்காகட்டும், ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுற உள்ளங்களாகட்டும், எல்லாருக்குமே வந்து ஓடோடி வந்து செய்யறது ஹர்ஷா சாயா இருக்காரு. உங்க எல்லாருக்கும் Harsha Sai பிடிச்சா கீழே கமெண்ட்ஸ்ல ஹர்ஷா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.